Tamil Nadu government சர்வீஸை பொறுத்த வரைக்கும் டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டில், அதாவது நேரடி நியமனங்களில் இடஒதுக்கீடு முறையை பின்பற்றணும் அப்படின்னு சொல்லி ஆர்டர்ஸ் இஷ்யூ பண்ணியிருப்பாங்க. அதாவது பிசிக்கு இத்தனை பர்சன்ட்டு, எம்பிசிக்கு இத்தனை பர்சன்ட்டு, எஸ்சி எஸ்டிக்கு இத்தனை பர்சன்ட் அப்படின்னு சொல்லி இடஒதுக்கீடு முறையை நிர்ணயம் பண்ணியிருப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு கம்யூனிட்டிக்குள்ளேயும் உள் ஒதுக்கீடு அப்படின்னு சில கேட்டகரியை நிர்ணயம் பண்ணியிருப்பாங்க. அந்த உள் ஒதுக்கீடில் வரக்கூடிய அந்த கேட்டகரிக்கு ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் எத்தனை பர்சன்ட் இருக்கணும் அப்படிங்கிறத நிர்ணயம் பண்ணியிருப்பாங்க. இப்போ அந்த மாதிரி அந்த உள் ஒதுக்கீடில் வரக்கூடிய ஒரு பிரிவு வந்து ஆதரவற்ற விதவை அப்படிங்கிற ஒரு கேட்டகரி அந்த உள் ஒதுக்கீடில் வருவாங்க. இந்த ஆதரவற்ற விதவை அப்படிங்கிற சான்று வாங்கணும் அப்படின்னு சொன்னால் ஒருத்தருக்கு மாத வருமானம் நாலாயிரம் ரூபாய்க்கு கீழே இருக்கணும் அப்படின்னு நிர்ணயம் பண்ணியிருப்பாங்க. இது எங்கே சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் பணி நிபந்தனைகள் சட்டம் ரெண்டாயிரத்தி பதினாறு பிரிவு இருபது, அதில் எக்ஸ்பிளனேஷன் அப்படின்னு ஒரு டாப்பிக்கை கொடுத்து அதில் வந்து அந்த நாலாயிரம் ரூபாய் ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருப்பாங்க. இது ஒன்று. அடுத்தது இந்த ஆதரவற்ற விதவை அப்படிங்கிற இது இடஒதுக்கீடு முறையில் ஒருத்தர் வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கிடுறாங்க, டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் மூலமாக கவர்மெண்ட் சர்வீஸுக்கு வந்துடுறாங்க. அந்த மாதிரி ஆதரவற்ற விதவை அப்படிங்கிற இடஒதுக்கீடு முறையில் கவர்மெண்ட் சர்வீஸுக்கு என்டர் ஆனதுக்கப்புறம் அந்த ஆதரவற்ற விதவை இன்னொரு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க அந்த அரசு பணியை இழக்க நேரிடுமா அப்படின்னு நம்ம எல்லாத்துக்குமே ஐயப்பாடு வெகு நாளாக இருக்குது. அந்த மாதிரி ஆதரவற்ற விதவை அப்படிங்கிற இடஒதுக்கீடு முறையில் ஒரு பெண் பணியாளர் அரசு பணிக்கு தேர்வு செய்யப்பட்டு அரசு பணியில் சேர்ந்த பிறகு அவர் வந்து மறுமணம் செய்து கொண்டால் அவருடைய பணியை இழக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லி அரசு ஆணை நிலை எண் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு சமூக நலத்துறை பதிமூணு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுலேயே ஒரு அரசு ஆணையை வெளியிட்டுட்டாங்க. அதனால் ஆதரவற்ற விதவை அப்படிங்கிற கோட்டாவில் ஒருத்தர் வந்து டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் மூலமாக அரசு பணிக்கு வந்துட்டா, அரசு பணிக்கு வந்ததுக்கப்புறம் அவங்க வந்து இன்னொரு மறுமணம் செய்து கொண்டால் அவங்க அந்த அரசு பணியை இழக்க தேவையில்லை. இதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. நன்றி, வணக்கம்.